சன் பிக்சர்ஸ் கலாநிதி மாறன் பெருமையுடன் வழங்கும் தனுஷ் நடித்து இயக்கும் ராயன் ஜூலை 26 முதல் திரையரங்குகளில்.
Your dream vacation to Sri Lanka starts from rupees 24,999 only with GT Holidays.
ஆம்ஸ்ட்ராங்க போடணும் ஐடியா அவர்தான். வழக்கறிஞர் கொடுத்த வாக்கு மூலம் இப்படித்தான் ஒன்று சேர்ந்தோம். கசிந்த ஆம்ஸ்ட்ராங் வழக்கு ரகசியம். சம்போ சிக்கினால் கேஸ் முடிஞ்சிடும். தலைமறைவாக உள்ள தேடப்படும் அதிபயங்கர குற்றவாளியான சம்போ செந்தில் கூறியபடிதான் ஆம்ஸ்ட்ராங் கொலைக்கு ஸ்கெட்ச் போட்டு கொடுத்தேன் என கைது செய்யப்பட்டுள்ள முன்னாள் தமிழ் மாநில காங்கிரஸ் நிர்வாகியும் வழக்கறிஞருமான ஹரிகரன் வாக்குமூலம் அளித்துள்ள சம்பவம் வழக்கு விசாரணையை வேகப்படுத்தியுள்ளது. பகுஜன் சமாஜ் கட்சியின் முன்னாள் தலைவர் ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் ரவுடிகள் மற்றும் வழக்கறிஞர்கள் என சந்தேகிக்கப்படும் நபர்களை போலீசார் காவலில் எடுத்து விசாரித்து வருகின்றனர். அவர்களில் ஹரிகரன் என்பவரும் ஒருவர். இவரிடம் நடத்தப்பட்ட விசாரணையின் அடிப்படையில் கொலையாளிகள் பயன்படுத்திய செல்போன் பறிமுதல் செய்யப்பட்டது. இவர் அளித்துள்ள வாக்குமூலம் பின்வருமாறு: எனக்கும் தலைமறைவாக இருந்து வரும் ரவுடி சம்போ செந்திலுக்கும் 10 ஆண்டுகளாக பழக்கம் உள்ளது. சம்போ செந்தில் விவகாரங்களில் ஆம்ஸ்ட்ராங் தொடர்ந்து குறுக்கிட்டு வந்ததால் அவர் மீது ஆத்திரத்துடன் இருந்தார். அதே போல ஆம்ஸ்ட்ராங் மீது மேலும் சில ரவுடிகளும் கொலை வெறியுடன் இருந்தனர். இவர்களும் சம்போ செந்திலுடன் தொடர்பில் இருந்தனர். நான் தமாகாவில் மாணவரணி நிர்வாகியாகவும் வழக்கறிஞராகவும் இருந்ததால் கூலிப்படையினர் தொடர்பான வழக்குகளை எடுத்து நடத்தி வந்தேன். ரவுடி தோட்டம் சேகர் மனைவி மலர்கொடி எழும்பூர் நீதிமன்றத்தில் வழக்கறிஞராக இருந்தார். அவரது மகனும் ரவுடியுமான அழகர் ராஜா என்னுடன் பள்ளியில் ஒன்றாக படித்தவர். இதனால் மலர்கொடியின் வீட்டிற்கு அடிக்கடி சென்று வருவேன். ரவுடி சம்போ செந்திலுடன் எனக்கு நெருக்கமான தொடர்பு இருப்பது மலர்கொடிக்கும் தெரியும். திருநின்றவூரைச் சேர்ந்த வழக்கறிஞர் அருள் என்பவர் 3 மாதங்களுக்கு முன் மலர்கொடியை சந்திக்க வந்தார். அப்போது ஆம்ஸ்ட்ராங்கை தீர்த்து கட்ட வேண்டும் என மலர்கொடியிடம் கூறினார். இதை அறிந்த நான் ஏற்கனவே ஆம்ஸ்ட்ராங் மீது கொலை வெறியுடன் இருந்த சம்போ செந்திலை சந்தித்தேன். அப்போது அருளை அழைத்துச் சென்று ஆம்ஸ்ட்ராங்கை தீர்த்து கட்ட திட்டமிட்டிருந்த டீமில் அவரையும் சேர்த்தேன். தலைமறைவாக இருந்து வரும் சம்போ செந்தில் அவ்வப்போது வடகிழக்கு மாநிலங்களுக்கு செல்வது வழக்கம். அங்கிருந்து வாட்ஸ்அப் கால் வாயிலாக என்னை தொடர்பு கொள்வதும் வழக்கம். அப்போது எவ்வித சொதப்பலும் இல்லாமல் ஆம்ஸ்ட்ராங் கதையை முடிக்க வேண்டும் என கூறி அதற்கான இறுதி திட்டத்தை தெரிவித்தார்.
ஆம்ஸ்ட்ராங்கை எந்த நேரத்தில் எப்படி கொல்ல வேண்டும் என்பதை கூறினார். அதன்படி ரவுடிகள் பொன்னை பாலு, வழக்கறிஞர் அருள் உள்ளிட்ட டீமுக்கு உணவு டெலிவரி ஊழியர்கள் போல் எப்படி செல்ல வேண்டும், எப்படி ஆம்ஸ்ட்ராங்கை வெட்டி சாய்க்க வேண்டும் போன்ற விஷயங்களுக்கு ஸ்கெட்ச் போட்டு கொடுத்தேன். இவ்வாறு கைதாகியுள்ள ஹரிஹரன் வாக்குமூலம் அளித்துள்ளார். சம்பவம் செந்திலுக்கு பக்கபலமாக இருக்கும் அரசியல் பெரும் புள்ளிகள், தொழிலதிபர்கள், காவல்துறை அதிகாரிகள் குறித்தும் விசாரணை நடந்து வருவதாக போலீசார் தெரிவித்துள்ளனர்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.